ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மெடிக்கல் காலேஜ், அதாவது அரசு மருத்துவக் கல்லூரி அருகாமையில் அமைஞ்சிருக்கிற ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். மெடிக்கல் காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட்டு ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. பதினெட்டு அடி பாதை வசதியோட நமக்கு சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் நமக்கு ஒரு மொத்தம் ஒரு ஒம்போதரை சென்டில் நாலு சென்ட் சேல் ஆகிடுச்சு. மிச்சம் நமக்கு ஒரு அஞ்சரை சென்ட் நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, மொத்தம் இது ஒம்போதரை சென்ட். இதில் நாலு சென்ட் நமக்கு சேல் ஆகிடுச்சு. அது போக நமக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, நல்ல ஃப்ரண்டேஜ். அதாவது நமக்கு இந்த மனைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த அஞ்சரை சென்ட்டுக்கும் நமக்கு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. தாராளமாக ஒரு வீடு நமக்கு கட்டி நமக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டி நமக்கு கார் பார்க்கிங் வசதியோட நல்ல கார்டன் வேறு நமக்கு செட் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான பிளேஸ் தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, மிக மிக குறைந்த விலையில் நம்ம இந்த வீட்டு மனையை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோங்க. ஜஸ்ட்டு நமக்கு நம்ம நாகர்கோவில் மெடிக்கல் காலேஜ், அதாவது ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த ரேட்டில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. ஏன்னா அந்த ஏரியாலாம் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சம் அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. மெயின் ரோட்லலாம் வாங்க முடியாது, நினச்சி வர பார்க்க முடியாது. நமக்கு மெயின் ரோட்லேருந்து நல்ல பாதை வசதியோட சூப்பரான ஒரு அஞ்சரை சென்ட் மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, சுற்றிலும் அதாவது கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. மனையை நம்ம கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, எங்கே பார்த்தாலும் நமக்கு வீடுகள் தான். நமக்கு போக்குவரத்துக்கெல்லாம் ரொம்ப சுலபமான ஒரு வழி நமக்கு இருக்குது, இந்த இடத்துக்கு நமக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனை உங்களுக்கு ஓகே ஆகும். நீங்கள் இந்த மனை வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறோம். பார்க்குறீங்க, நல்லா நீட்டான இடம், நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. எந்த எந்த ஒரு வசதியாக இருந்தாலும் நமக்கு ஆசாரிபள்ளத்தில் எல்லாமே இருக்குது. சூப்பர் மார்க்கெட்லேருந்து எல்லா அடிப்படை வசதிகளும் நமக்கு போலீஸ் ஸ்டேஷன்லலாம் பக்கத்தில் தான் இருக்கிறதுனால எல்லா வசதிகளும் நமக்கு அங்கே இருக்குது. பெட்ரோல் பல்கில் இருந்து எல்லாமே சூப்பராக கிடைக்கிற ஒரு ஏரியா. இந்த இடத்துல நமக்கு ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது வெறும் ஏழரை லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சம் இருக்கிறது முன்னாடி நமக்கு அதில் இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற அந்த இடத்துக்கு இவங்க கேட்குறது வெறும் ஏழரை லட்சம் தான். அதையும் நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.